Dear students, அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி நாற்பத்தி ஒன்பதாவது வீடியோ. இந்த வரிசையில் ஆங்கிலம் சுலபமாக வாசிப்பதற்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம். இது ஒன்றொன்னையும் பாருங்கள். இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா நீங்கள் கற்றுக்கலாம். இப்போது இந்த வார்த்தைகளை நான் வாசிக்கும்போது நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். இந்த வீடியோனுடைய முடிவில் இந்த வார்த்தைகளுடைய உச்சரிப்பு எழுத்துக்களை சொல்லித்தரேன். இதில் என்னென்னா எல்லா வார்த்தைகளும் ஒரே விதமான உச்சரிப்பு கொண்டவையாக தான் இருக்குது, இந்த கடைசி வார்த்தையை தவிர. அது என்னன்றதையும் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இது சியர் உற்சாகமூட்டு, டியர் அன்புள்ள, டியர் மான். இந்த ரெண்டு வார்த்தையும் நம்ம டியர்னு தான் சொல்லணும். ஓகேவா? அதுதான் வந்து ஆங்கிலேயர்கள் அப்படி தான் உச்சரிக்கிறாங்க. இயர் காது, ஃபியர் பயம், கியர் வேகமாற்றி, ஹியர் கேள், ஹியர் இங்கே, நியர் அருகில், பியர் ஒத்த வயதுடையவர், ரியல் உண்மையான, ஸ்மியர் தடவு, ஸ்பியர் ஈட்டி, புவர் ஏழை. இப்பொழுது இவற்றுடைய உச்சரிப்பு எழுத்துக்கள். இங்கே இந்த உச்சரிப்பு எழுத்துக்களை காட்டி உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். Cheer, dear, dear, ear, fear, gear, here, here, near, peer.
Real, smear, spear, poor. இந்த ஒரு வார்த்தை மட்டும் கொஞ்சம் மாறுபட்டது. ஓகேவா? இந்த வார்த்தைகள் உங்களுடைய ம மனதில் பதிந்திருக்கும். அர்த்தத்தையும் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை பார்த்த ஒவ்வொருவருக்கும் நன்றி. இதற்கு லைக் கொடுத்தவர்கள், ஷேர் செய்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.